Multi point mercantile system MPMS என்றால் என்ன? எம்பிஎம்எஸ் என்பது பாரம்பரிய வணிக முறைகளின் குறைபாடுகளை சரிசெய்ய வடிவமைக்கப்பட்ட ஒரு புதிய பொருளாதார மாதிரி ஆகும். இது பல பரிமாற்ற புள்ளிகள் என்ற கருத்தை அடிப்படையாகக் கொண்டது. இதில் பொருட்கள் மற்றும் சேவைகள் உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்களுக்கு இடையே நேரடியாக வர்த்தகம் செய்யப்படுகின்றன. இதில் மொத்த விற்பனையாளர்கள், சில்லறை விற்பனையாளர்கள் போன்ற இடைத்தரகர்கள் இடம்பெறுவதில்லை. எம்பிஎம்எஸ்-ன் முக்கிய அம்சங்கள்: நேரடி பரிவர்த்தனை, உற்பத்தியாளர் மற்றும் நுகர்வோரிடையே நேரடி தொடர்பு. தொழில்நுட்பம், மொபைல் போன் பயன்பாடுகள், இணையதளங்கள் போன்ற தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும். உள்ளூர் பொருளாதாரம், உள்ளூர் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு உள்ளூர் மக்களால் பயன்படுத்தப்படும். குறைந்த செலவு, இடையிலானவர்கள் பொருட்களின் விலை குறையும். எம்பிஎம்எஸ்-ன் நன்மைகள்: பொருளாதார வளர்ச்சி, உள்ளூர் பொருளாதாரம் வளரும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதிகமாக பொருட்கள் கொண்டு செல்லப்பட வேண்டியதில்லை. தொழில் வாய்ப்புகள், உள்ளூர் தொழில்கள் வளர்ச்சியடையும். பொதுமக்கள் நலன், நுகர்வோர் நல்ல தரமான பொருட்களை குறைந்த விலையில் வாங்கலாம். எம்பிஎம்எஸ் எப்படி வேலை செய்கிறது? Multi point mercantile system MPMS என்பது பாரம்பரிய வணிக முறைகளை விட நேரடியாகவும் திறமையாகவும் பொருட்கள் மற்றும் சேவைகளை பரிமாறிக்கொள்ளும் ஒரு புதிய முறை. இது எப்படி வேலை செய்கிறது என்று பார்ப்போம். பாரம்பரிய வணிக முறை vs எம்பிஎம்எஸ். பாரம்பரிய வணிக முறை: உற்பத்தியாளர் விடப்பெரிது மொத்த விற்பனையாளர் விடப்பெரிது சில்லறை விற்பனையாளர் விடப்பெரிது நுகர்வோர் என ஒரு நீண்ட சங்கிலியில் பொருட்கள் செல்கின்றன. இதனால் விலை அதிகரிக்கிறது மற்றும் நேரம் அதிகமாக எடுக்கிறது. எம்பிஎம்எஸ் உற்பத்தியாளர் நேரடியாக நுகர்வோருடன் இணைந்து பொருட்களை விற்கிறார். இதனால் இடைத்தரகர்கள் நீக்கப்பட்டு விலை குறைந்து நேரமும் மிச்சப்படுகிறது. எம்பிஎம்எஸ் எப்படி செயல்படுகிறது? 1. உற்பத்தி. உற்பத்தியாளர் தனது பொருளை உற்பத்தி செய்கிறார். 2. பதிவு. தனது பொருளை ஒரு ஆன்லைன் தளத்தில் பதிவு செய்கிறார். இந்த தளம் உற்பத்தியாளர் மற்றும் நுகர்வோரை இணைக்கும் ஒரு தளமாக செயல்படுகிறது. 3. நுகர்வோர் தேடல். நுகர்வோர் தங்களுக்கு தேவையான பொருளை இந்த தளத்தில் தேடுகிறார்கள். 4. தொடர்பு. உற்பத்தியாளர் மற்றும் நுகர்வோர் நேரடியாக தொடர்பு கொண்டு பொருளின் விலை, தரம் போன்ற விவரங்களை பற்றி பேசுகிறார்கள். 5. பரிவர்த்தனை. இருவரும் ஒப்புக்கொண்டால் பரிவர்த்தனை நடைபெறுகிறது. 6. விநியோகம். உற்பத்தியாளர் பொருளை நுகர்வோருக்கு நேரடியாக அனுப்புகிறார் அல்லது நுகர்வோர் பொருளை உற்பத்தியாளரிடம் இருந்து வாங்கிக் கொள்கிறார்கள். எம்பிஎம்எஸ்-ன் நன்மைகள்: குறைந்த விலை, இடைத்தரகர்கள் இல்லாததால் பொருட்களின் விலை குறைகிறது. தரமான பொருட்கள். உற்பத்தியாளர் நுகர்வோருடன் நேரடியாக தொடர்பு கொள்வதால் தரமான பொருட்களை உற்பத்தி செய்ய ஊக்கமளிக்கப்படுகிறார். வேகமான விநியோகம். இடைத்தரகர்கள் இல்லாததால் பொருட்கள் விரைவாக நுகர்வோரை சென்றடைகின்றன. உள்ளூர் பொருளாதாரம். உள்ளூர் உற்பத்தியாளர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. பொருட்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியதில்லை. முடிவுரை: எம்பிஎம்எஸ் என்பது வணிகத்தை மாற்றும் ஒரு புதிய முறையாகும். இது நுகர்வோருக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் பல நன்மைகளை தருகிறது.
எம்பிஎம்எஸ்-ன் நன்மைகள். MULTI POINT MERCANTILE SYSTEM (MPMS) என்பது பாரம்பரிய வணிக முறைகளை விட நேரடியாகவும் திறமையாகவும் பொருட்கள் மற்றும் சேவைகளை பரிமாறிக்கொள்ளும் ஒரு புதிய முறை என்பதை ஏற்கனவே பார்த்தோம். இந்த முறையானது பல நன்மைகளை கொண்டுள்ளது. எம்பிஎம்எஸ்-ன் முக்கிய நன்மைகள். நுகர்வோருக்கு குறைந்த விலை, இடைத்தரகர்கள் இல்லாததால் பொருட்களின் விலை குறைகிறது. தரமான பொருட்கள். உற்பத்தியாளர் நுகர்வோருடன் நேரடியாக தொடர்பு கொள்வதால் தரமான பொருட்களை உற்பத்தி செய்ய ஊக்கமளிக்கப்படுகிறார். விரிவான தேர்வு. பல்வேறு வகையான பொருட்களை ஒரே இடத்தில் தேர்வு செய்யும் வாய்ப்பு. தனிப்பயனாக்கப்பட்ட பொருட்கள். தங்களுக்கு தேவையானபடி பொருட்களை வாங்கும் வாய்ப்பு. உற்பத்தியாளர்களுக்கு அதிக லாபம். இடைத்தரகர்களுக்கு கொடுக்கப்படும் பங்கு இல்லாததால் அதிக லாபம் கிடைக்கும். நேரடி வாடிக்கையாளர் தொடர்பு. வாடிக்கையாளர்களின் தேவைகளை நேரடியாக அறிந்து அதற்கேற்ப பொருட்களை உற்பத்தி செய்யலாம். புதிய சந்தைகளை அடையலாம். உலகளாவிய அளவில் வாடிக்கையாளர்களை அடையலாம். பொருளாதாரத்திற்கு உள்ளூர் பொருளாதாரம் வளர்ச்சி. உள்ளூர் உற்பத்தியாளர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். வேலைவாய்ப்பு அதிகரிப்பு. புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகின்றன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. பொருட்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியதில்லை. எம்பிஎம்எஸ்-ன் மற்ற நன்மைகள். வெளிப்படைத்தன்மை. பரிவர்த்தனை முழுவதும் வெளிப்படைத்தன்மை இருக்கும். நம்பகத்தன்மை. உற்பத்தியாளர் மற்றும் நுகர்வோர் இடையே நேரடி தொடர்பு இருப்பதால் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். சமூக பொறுப்பு. சமூக பொறுப்புள்ள உற்பத்தி மற்றும் நுகர்வு ஊக்குவிக்கப்படும். சுருக்கமாக, எம்பிஎம்எஸ் என்பது நுகர்வோர், உற்பத்தியாளர்கள் மற்றும் பொருளாதாரம் அனைத்துக்கும் பல நன்மைகளை தரும் ஒரு புதிய வணிக முறையாகும். இது நேரடி, திறமையான மற்றும் வெளிப்படையான வணிகத்தை ஊக்குவிக்கிறது. எம்பிஎம்எஸ்-ன் எதிர்கால வாய்ப்புகள். MULTI POINT MERCANTILE SYSTEM (MPMS) என்பது வணிக உலகில் புரட்சியை ஏற்படுத்தும் திறன் கொண்ட ஒரு புதிய மாதிரி என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வருவதால் எம்பிஎம்எஸ்-ன் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாகவே தெரிகிறது. எம்பிஎம்எஸ்-ன் எதிர்காலத்தில் என்னென்ன வாய்ப்புகள் உள்ளன? தனிப்பயனாக்கப்பட்ட பொருட்கள். நுகர்வோரின் தேவைகளுக்கு ஏற்ப பொருட்களை உற்பத்தி செய்யும் திறன் அதிகரிக்கும். 3D அச்சிடுதல் போன்ற தொழில்நுட்பங்கள் இதற்கு உதவும். புதிய வகை வணிகங்கள். எம்பிஎம்எஸ் புதிய வகை வணிகங்களை உருவாக்கும். உதாரணமாக சந்தையிடங்கள், சேவைத்தளங்கள் போன்றவை. உலகளாவிய நெட்வொர்க்குகள். எம்பிஎம்எஸ் உள்ளூர் அளவில் மட்டுமல்லாமல் உலகளாவிய அளவில் செயல்படும். இதன் மூலம் உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்கள் உலகின் எந்த மூலையிலிருந்தும் இணைக்கப்படுவார்கள். சமூக பொறுப்புள்ள வணிகம். எம்பிஎம்எஸ் சமூக பொறுப்புள்ள வணிகத்தை ஊக்குவிக்கும். உள்ளூர் பொருளாதாரம் வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்றவை கவனத்தில் கொள்ளப்படும். தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு. பிளாக்செயின், செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பங்கள் எம்பிஎம்எஸ்-ன் செயல்பாட்டை மேம்படுத்தும். இதன் மூலம் பரிவர்த்தனைகள் மேலும் பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் இருக்கும். புதிய வேலைவாய்ப்புகள். எம்பிஎம்எஸ் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும். தொழில்நுட்ப நிபுணர்கள், தரவு விஞ்ஞானிகள், உள்ளூர் உற்பத்தியாளர்கள் போன்றவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும். எம்பிஎம்எஸ் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்? தனிப்பட்ட மற்றும் உள்ளூர் சந்தைகள். ஒவ்வொரு சமூகத்திற்கும் தனித்தனி சந்தைகள் உருவாகலாம். இதன் மூலம் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் ஊக்குவிக்கப்படுவார்கள். பொருட்களை விட சேவைகள்.
பொருட்களை விட சேவைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். பரிமாற்ற பொருளாதாரம்: பொருட்களை வாங்கி விற்பதற்கு பதிலாக பொருட்களை பகிர்ந்து கொள்ளும் பொருளாதாரம் வளரும். முடிவுரை: எம்பிஎம்எஸ் என்பது வணிக உலகில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். இது நுகர்வோர், உற்பத்தியாளர்கள் மற்றும் பொருளாதாரம் அனைத்துக்கும் பல நன்மைகளை தரும். தொழில்நுட்ப வளர்ச்சி, சமூக மாற்றங்கள் மற்றும் அரசின் ஆதரவு ஆகியவை எம்பிஎம்எஸ்ஸின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளாக இருக்கும். எம்பிஎம்எஸ் பயன்படுத்தும் தொழில்நுட்பங்கள். MULTI POINT MERCANTILE SYSTEM MPMS என்பது தொழில்நுட்பத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு வணிக மாதிரி என்பதால் பல்வேறு தொழில்நுட்பங்கள் இதில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த தொழில்நுட்பங்கள் எம்பிஎம்எஸ்ஸின் செயல்பாட்டை மேம்படுத்தி உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்கள் இடையே நேரடி இணைப்பை ஏற்படுத்த உதவுகின்றன. எம்பிஎம்எஸ்ஸில் பயன்படுத்தப்படும் முக்கிய தொழில்நுட்பங்கள். இணையம் மற்றும் மொபைல் பயன்பாடுகள். எம்பிஎம்எஸ்ஸின் அடிப்படையே இணையம் மற்றும் மொபைல் பயன்பாடுகள். இந்த தளபரப்புகள் மூலம் உற்பத்தியாளர்கள் தங்கள் பொருட்களை பட்டியலிட்டு நுகர்வோர் அவற்றை தேடி வாங்கலாம். தரவு தளங்கள். உற்பத்தியாளர்கள், பொருட்கள், விலைகள் போன்ற தகவல்கள் அனைத்தும் தரவு தளங்களில் சேமிக்கப்படும். இதன் மூலம் தேவையான தகவல்களை எளிதாக கண்டுபிடிக்க முடியும். பணப்பரிமாற்ற முறைகள். ஆன்லைன் பணப்பரிமாற்ற முறைகள், கிரிப்டோகரன்சிகள் போன்றவை பொருட்களுக்கான பணம் செலுத்துவதற்கு பயன்படுத்தப்படும். பிளாக்செயின்: பரிவர்த்தனைகளை பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் பதிவு செய்ய பிளாக்செயின் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படலாம். செயற்கை நுண்ணறிவு: பொருட்களை பரிந்துரைத்தல், வாடிக்கையாளர் நடவடிக்கைகளை ஆய்வு செய்தல் போன்ற பணிகளுக்கு செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படலாம். இணைய பாதுகாப்பு: தரவு பாதுகாப்பு மற்றும் இணையதள பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இந்த தொழில்நுட்பங்கள் எம்பிஎம்எஸ்ஐ எவ்வாறு மேம்படுத்துகின்றன? திறன்: உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் பரிவர்த்தனை செய்யலாம். வெளிப்படைத்தன்மை: பரிவர்த்தனைகள் அனைத்தும் பதிவு செய்யப்படுவதால் வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும். பாதுகாப்பு: பிளாக்செயின் தொழில்நுட்பம் மூலம் பரிவர்த்தனைகள் பாதுகாப்பாக இருக்கும். தனிப்பயனாக்கல்: நுகர்வோரின் தேவைகளுக்கு ஏற்ப பொருட்களை தேர்வு செய்யும் வசதி கிடைக்கும். தகவல் பகிர்வு: உற்பத்தியாளர்கள் தங்கள் பொருட்கள் பற்றிய விரிவான தகவல்களை நுகர்வோருடன் பகிர்ந்து கொள்ளலாம். சுருக்கமாக, எம்பிஎம்எஸ் என்பது தொழில்நுட்பத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு வணிக மாதிரி என்பதால் பல்வேறு தொழில்நுட்பங்கள் இதில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த தொழில்நுட்பங்கள் எம்பிஎம்எஸ்ஸின் செயல்பாட்டை மேம்படுத்தி உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்கள் இடையே நேரடி இணைப்பை ஏற்படுத்த உதவுகின்றன. எம்பிஎம்எஸ்எல் பிளாக்செயின் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. MULTI POINT MERCANTILE SYSTEM MPMS மற்றும் பிளாக்செயின் தொழில்நுட்பம் இரண்டும் தற்போதைய வணிக உலகில் புரட்சியை ஏற்படுத்தும் திறன் கொண்டவை. இந்த இரண்டையும் இணைக்கும்போது வணிக பரிவர்த்தனைகள் மேலும் பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் திறமையாகவும் மாறும். எம்பிஎம்எஸ்எல் பிளாக்செயின் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது? 1. வெளிப்படைத்தன்மை. ஒவ்வொரு பரிவர்த்தனையும் பிளாக்செயினில் பதிவு செய்யப்படுவதால் எந்தவொரு பரிவர்த்தனையையும் எளிதாக கண்காணிக்க முடியும். இது தரவு மாற்றி அமைக்கப்படுவதை தடுத்து அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. 2. பாதுகாப்பு. பிளாக்செயின் ஒரு விநியோகிக்கப்பட்ட லெட்ஜர் என்பதால் தரவை மாற்றுவது மிகவும் கடினம். இது தரவு கசிவு மற்றும் மோசடி ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கிறது. 3. நம்பகத்தன்மை. பிளாக்செயின் ஒரு நம்பகமான தளத்தை வழங்குகிறது. இதன் மூலம் பரிவர்த்தனைகள் பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் நடைபெறுகின்றன. இது பங்கேற்பாளர்களிடையே நம்பிக்கையை அதிகரிக்கிறது.
4. திறன். பிளாக்செயின் நெட்வொர்க்குகள் மிகவும் திறன் வாய்ந்தவை. இதன் மூலம் பரிவர்த்தனைகள் விரைவாகவும் குறைந்த செலவில் நடைபெறுகின்றன. 5. தணிக்கை. பிளாக்செயின் தொழில்நுட்பம் எந்த நேரத்திலும் பரிவர்த்தனை வரலாற்றை தணிக்கை செய்யும் வசதியை வழங்குகிறது. 6. சுயாதீனத்தன்மை. பிளாக்செயின் மூன்றாம் தரப்பு நிறுவனங்களின் தேவையை குறைக்கிறது. இதனால் பரிவர்த்தனைகள் சுயாதீனமாக நடைபெறும். எம்பிஎம்எஸ்எல் பிளாக்செயின் பயன்படுத்தப்படும் சில குறிப்பிட்ட நிகழ்வுகள். தொகுப்பாளரின் கணக்கு. உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோரின் தகவல்களை பாதுகாப்பாக சேமிக்கவும் அவர்களின் பரிவர்த்தனைகளை பதிவு செய்யவும் பிளாக்செயின் பயன்படுத்தப்படலாம். தரக் கண்காணிப்பு. பொருட்களின் தரம் மற்றும் தோற்றத்தை பிளாக்செயினில் பதிவு செய்வதன் மூலம் பொருட்களின் பயணத்தை கண்காணிக்க முடியும். தொகுதி வர்த்தகம். பிளாக்செயின் மூலம் பல சிறிய பரிவர்த்தனைகளை ஒரே தொகுப்பாக இணைத்து செயலாக்க முடியும். ஸ்மார்ட் ஒப்பந்தங்கள். தானியங்கி செயல்படும் ஒப்பந்தங்களை உருவாக்க பிளாக்செயின் பயன்படுத்தப்படலாம். முடிவுரை. பிளாக்செயின் தொழில்நுட்பம் எம்பிஎம்எஸ்ஐ புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும். இது வணிக பரிவர்த்தனைகளை பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் திறமையாகவும் மாற்றும். எதிர்காலத்தில் எம்பிஎம்எஸ் மற்றும் பிளாக்செயின் இணைந்து பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். GrowMart Mercantile. உங்கள் நண்பர்களுடன் பணம் சம்பாதிக்க ஒரு வாய்ப்பு. GrowMart Mercantile உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை வழங்குகிறது. உங்கள் நண்பர்களுக்கு அவர்களின் தினசரி தேவைகளுக்கான பொருட்களை அறிமுகப்படுத்தி விற்பனை செய்து நீங்களும் பணம் சம்பாதிக்கலாம். ஏன் GrowMart Mercantile? முதலீடு இல்லை, உங்கள் ஆண்ட்ராய்டு போன் போதும். பல வகை பொருட்கள், தனிப்பட்ட பராமரிப்பு முதல் கல்வி பொருட்கள் வரை பல்வேறு வகையான பொருட்களை விற்பனை செய்யலாம். நெட்வொர்க் வாய்ப்பு. உங்கள் நண்பர்கள் மற்றும் அவர்களின் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தலாம். பகுதி நேர வேலை. உங்கள் தற்போதைய வேலையுடன் இதை இணைத்து செய்யலாம். எப்படி தொடங்குவது? ராஜேஷ் அந்தோணி அவரை வாட்ஸ்அப் 7550207493 மூலம் தொடர்பு கொண்டு இந்த வாய்ப்பு பற்றி மேலும் விவரங்களை கேளுங்கள். GrowMart Mercantile இந்த நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது சமூக வலைதள பக்கங்களை பார்க்கலாம். முக்கிய குறிப்பு: விவரங்களை சரிபார்க்கவும். எந்தவொரு முடிவு எடுப்பதற்கு முன் இந்த வாய்ப்பு பற்றிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல பகுதி நேர வருமான வாய்ப்பாக இருக்கலாம். இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம்.